பிரான்சில் 2025 தொடக்கம் 2026ஆம் ஆண்டு கல்வி ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை விண்ணப்பங்கள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இடைநிலை மற்றும் உயர்நிலை பாடசாலைகளில் கல்வி பெறும் மாணவர்களுக்கான இந்த உதவி குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு பெரும் நிவாரணமாக அமைகிறது. பெற்றோர்கள் விண்ணப்பங்களை நாளைய தினத்திற்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த உதவித்தொகையின் மூலம் மாணவர்களின் பாடப்புத்தகம், பயணச் செலவுகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் போன்ற தேவைகளுக்கான செலவுகளை குறைக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. உதவித்தொகை அளவு பெற்றோரின் வருமானம் மற்றும் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகிறது. இடைநிலை மாணவர்களுக்கு ஒரு காலாண்டுக்கு 40 முதல் 172 யூரோ வரை மற்றும் உயர்நிலை மாணவர்களுக்கு 165 முதல் 351 யூரோ வரை படிநிலைகளின் அடிப்படையில் வழங்கப்படும். இந்த தொகைகள் ஆண்டு முழுவதும் டிசம்பர், மார்ச் மற்றும் ஜூன் மாதங்களில் பகுதிகளாக வங்கிக் கணக்கில் வருவிக்கப்படும். மேலும் சில மாணவர்களுக்கு கூடுதல் நிதி உதவிகளும் உள்ளன. விடுதியில் தங்கும் மாணவர்களுக்கு 327 முதல் 672 யூரோ வரை ஊக்கத்தொகை, தொழிற்கல்வி மூலம் ஆண்டுக்கு மாணவர்களுக்கு 341.71 யூரோ கல்வி உபகரண உதவித்தொகை, தேர்வில் சிறந்த முடிவுகள் பெற்றவர்களுக்கு 402 முதல் 1002 யூரோ வரை தகுதி உதவித்தொகை மற்றும் மீண்டும் படிப்பை தொடரும் மாணவர்களுக்கு 600 யூரோ வரையிலான ஊக்கத்தொகை வழங்கப்படும். அரசு பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் எடியூ கனெக்டட் கணக்கின் மூலம் கல்வி சேவைகள் இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தனியார் பாடசாலை பயிலும் மாணவர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய தேவையான ஆவணங்களை பள்ளியில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஆண்டின் சில பெற்றோர்கள் தங்களது வருமான தகவல்களின் அடிப்படையில் தானியங்கி பரிசீலனைக்கு ஒப்புதல் அளித்திருந்தால் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க தேவையில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.